சில நாட்களுக்கு முன்பு பிசிசிஐ சாம்பியன்ஸ் டிராஃபிக்கான முதற்கட்ட அணியை அறிவித்திருந்தது. அதில் பூம்ராவின் பெயர் இருந்தது. ஆனால் அந்த அணியை அறிவித்த போதே பும்ரா காயத்திலிருந்து குணமடைந்ததால் சாம்பியன்ஸ் டிராபி அணியில் தொடருவார் என்றுதான் கூறப்பட்டிருந்தது. மேலும் பிப்ரவரி முதல் வாரத்தில் பும்ரா குணமடையக்கூடும் என நம்பிக்கையும் தெரிவித்திருந்தார். பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்குள் இறுதியான அணியை ஐசிசியிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இறுதி கட்டத்தை நெருங்கிய போதும் பும்ரா இன்னும் முதுகு வலியிலிருந்து முழுமையாக குணமடையாததால் அவரை பிசிசிஐ சாம்பியன்ஸ் டிராஃபி அணியிலிருந்து நீங்கியிருக்கிறது. பூம்ராவுக்கு பதில் ஹர்ஷித் ராணாவை அணியில் சேர்க்கிறார்கள். அதே மாதிரி யசஸ்வி ஜெய்ஸ்வாலையும் நீக்கிவிட்டு ஸ்பின்னரான வருண் சக்கரவர்த்தி சாம்பியன்ஸ் டிராஃபியில் இணைத்திருக்கிறார்கள். கோலி, கில், ஸ்ரேயா ஸ்ரேயாஸ் ஐயர், பண்ட், கே எல் ராகுல், ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, ஷமி, ஹர்பஜன் சிங், ஜடேஜா, வருண் சக்கரவர்த்தி இவங்களெல்லாம் சேர்த்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளம் வைரலாக போயிட்டுருக்கு. என்னடா அது பூம்ராவே சேர்க்கல அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே பூம்ராவுக்கு வந்து சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூம்ரா இல்லாமல் டீமே இல்லை வந்து அந்த மாதிரி கேப்டன்ஷிப்பில் அவர் அடிச்சு கொடுக்காத எதுவுமே கிடையாது. இந்த சாம்பியன் ட்ராஃபியில் இவர் இல்லை அப்படின்னா அந்த மேட்ச் எப்படி போகும்னு சொல்லி எல்லாருமே யூகிக்க முடியல. அந்த அளவுக்கு பூம்ராவோட ஃபேன்ஸும் வந்து எல்லாருமே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. பிசிஐ வந்து எதுக்காக இது மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரியல. இதை தாண்டி வந்து கம்பீர் தான் வந்து சில விஷயங்கள்னால பூம்ரா விலக்கியிருக்காரு. அதாவது ஐபிஎல் நடந்த முரண்பாடு காரணமாக பூம்ரா விலக்கியிருப்பதாகவும் சம சம விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதை தாண்டி பூம்ரா இந்த மேட்ச்சில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் ஆட மாட்டோம்னு சொல்லி ஒரு சில பிளேயர்கள் வந்து பூம்ராவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதை தாண்டி நிறைய பாலிடிக்ஸ் உள்ள நடக்கிறதுனால ஜெய்ஸ்வாலையும் தூக்கியிருக்காங்க. இப்போ யார் தாண்டா ஆடுவான்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியமாக இருக்கிற அளவுக்கு இந்த ஒரு சம்பவம் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அதை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வீரர்களில் ரொம்ப முக்கியமான ஒரு பவுலராக இருக்கிறது நம்ம பூம்ரா. பூம்ரா இல்லைன்னா அந்த மேட்ச் ஜெயிக்க முடியாதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் இருக்கிற பவுலர் தூக்குறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதை பற்றி விராட் கோலியிடம் கேட்டபோது பும்ரா இல்லாமல் நானே ஆட மாட்டேன், ஏன்னா ஒரு டீம் ஃபார்மாக இருக்கும்போது அந்த டீமை கலைக்கிறது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆல்ரெடி நிறைய தோல்விகளை கண்டதுனால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது சாதாரண விஷயம் தான். பட் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பும்ரா இந்தியா டீமில் இருக்கணுமா இல்லைன்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம கிரிக்கெட் ஜங்ஷன் அதாவது Sports Junction channel like பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.